Hello friends, welcome to seven H D Solars. இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா வந்து ஒரு one kilowatt off grid solar setup install பண்ணியிருக்கோம். அதை பற்றின ஒரு டீட்டெயிலான வீடியோ தான். இந்த செட்டப் வந்து நம்ம CHENGALPATTU டிஸ்ட்ரிக்டில் இந்த ஒரு one kilowatt solar setup install பண்ணியிருக்கோம். கஸ்டமரோட நீடு நான் சொல்லிடுறேன். கஸ்டமரோட நீடு வந்து பார்த்திங்கன்னா வந்து மூணு லைட்டு, ஒரு ஃபேனு, ஒரு இன்வெர்ட்டர் ஃப்ரிட்ஜு வந்து ரன் ஆகும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். என்னென்னு பார்த்தீங்கன்னா அவரோட வீடு இருக்குது. வீடுக்கு ஃப்ரண்ட் சைடில் வந்து ஒரு மல்லிகை கடை மாரி வந்து ரெடி பண்ண போகிறேன், அப்படி கடை மாரி கட்ட போகிறேன்னாரு. அதுக்கு வந்து கமர்ஷியல் சர்வீஸ் வந்து வாங்க முடியல. அதனால் பார்த்தீங்கன்னா வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோலாருக்கு மூவ் ஆகலாம்னு சொல்லிட்டு நம்மளை வந்து கேட்டிருந்தார். அவரோட நீடை வந்து கேட்டது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீடே பார்த்தீங்கன்னா டே டைம் யூசேஜ் மட்டும்தான், நைட் டைம் யூசேஜ் வந்து கிடையாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா பகலில் வந்து ஒரு ஆ ஒரு ஆறரைலேருந்து ஏழு, காலைல ஏழு மணிலேருந்து ஆறு முடிச்சு நைட்டு ஒரு எட்டு மணி வரைக்கும் தான் அவருக்கு வந்து யூசேஜே இருக்கும். அதுக்கு மேலே வந்து கடை இருக்காது அப்படின்னு சொன்னால நம்ம அவருக்கு வந்து நம்ம கொடுத்தது பார்த்தீங்கன்னா one kilowatt panel, five fifty watts panel வந்து ரெண்டு பேனலு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஒன் கேபி இன்வெர்ட்ரு ஸ்மார்ட் மேக்ஸில் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படின்ற ஒரு மாடல் வந்து இன்வெர்ட்ரு வந்து போட்டிருக்கோம். இது வந்து ப்ரோ மேக்ஸ் மாடல் மாரி தான், ஈக்குவலான மாடல் தான். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா two hundred H battery Eastman battery போ போட்டு கொடுத்துருக்கோம். கஸ்டமர் வந்து கேட்டது ஒன்றே ஒன்று தான், எனக்கு வந்து ப்ராடக்ட் வந்து நல்லா இருக்கணும், எனக்கு வந்து அடிக்கடி கம்ப்ளைண்ட் வரக்கூடாது, நல்லா நல்லா ரிலேபிளான இருக்குன்னு சொல்கிறதுனால நம்ம வந்து ஈஸ்ட்மேன் பிராண்டு தான் அவங்க சஜஷன் பண்ணோம் நம்ம. ஏன்னா வந்து மற்ற பிராண்ட்ஸ் கம்பேர் பண்ணும்போது நான் நிறைய பிராண்ட்ஸ் வந்து போட்டிருக்கேன். அந்த பிரா பிராண்ட்ஸை கம்பேர் பண்ணும்போது ஈஸ்ட்மேன் பிராண்டு வந்து ஃபார் ஃபார் பெட்டர். முக்கியம் பார்த்தீங்கன்னா இன்வெர்ட்டரில். ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து ஒரு சோலார் பேனலில் போகிறோம் அப்படின்னா, அதுவும் ஆஃப் கிரிட் செட்டப் வந்து போகிறோம்னா ஒரு மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் இயர்ஸாக அது பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ளைண்ட் இல்லாமல் ரன் ஆகிடணும். அதுதான் வந்து ரொம்ப முக்கியமானது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பண்ணால் வந்து இன்வெர்ட்ரு சோலார் இன்வெர்ட்ரு வந்து போகிறாங்க அப்படின்னா ஒரு டூ இயர்ஸ்லேயோ இல்லை ஒன் இயர்லேயோ இல்லை த்ரீ இயர்ஸ்லேயோ வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று வருது. போர்டு இஷ்யூவோ இல்லை வேறு என்ன பண்ணோம் கூலிங் ஃபேன் இஷ்யூவோ அந்தமாரி இஷ்யூலாம் வருது. ஸோ அந்த இஷ்யூஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதில் வந்து வராது. மினிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ் வந்து பிரச்சனை இல்லாமல் ஓடினா மட்டும்தான் அந்த இன்வெர்ட்ரு வந்து நல்ல இன்வெர்ட்டர்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் இயர்ஸ் வாரண்டி உள்ள battery, three plus three years warranty உள்ள பேட்டரி போட்டு கொடுத்துருக்கோம். எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சாலிடாக அவருக்கு வந்து பேட்டரி வந்து எயிட் டு நைன் இயர்ஸ் வந்து வந்துடும். ஏன்னா கரெக்டாக ஒரு லெட் ஆசிட் பேட்டரியை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா டிஷ் வாட்டர் டாப் அப் பண்ணி கரெக்டாக நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணியிருந்தீங்கன்னா அது ஒரு லை லைஃப் டைம் வந்து கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா செவன் டு எயிட் இயர்ஸ் வந்து தாராளமாக கொடுக்கும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது போல் சோலார் செட்டப் எதனா தேவைப்பட்டுன்னா நம்மளை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளோட நம்பர் வந்து இந்த ஸ்க்ரீனில் ரன் ஆகிட்டு இருக்கும். இது போல் வந்து இபி கனெக்ஷன் இல்லாத இடத்துல உங்கள் நண்பர்கள் இருக்காங்களா, அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you, bye.